வணக்கம், இது KALLIPPADI SETHUPATHIயின் குரல். மத்திய பாஜக அரசினை எதிர்த்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கை என்பது தமிழகத்தினுடைய அரசியல் வட்டாரத்துல பெருமளவு பேசப்படக்கூடிய ஒரு மிக முக்கியமான விடயமா மாறி இருக்கு. என்ன நடந்ததுன்றத இந்த காணொலியில விரிவா பார்ப்போம் வாங்க. தமிழகத்தினுடைய அரசாங்கம் பள்ளிக்கல்வித்துறையின் சார்பாக புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை அமல்படுத்தியிருக்கிறாங்க. இந்த புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை அமல்படுத்தி மேலும் இதை தமிழகம் முழுவதும் விரிவடைய செய்வதற்கு போதிய நிதி என்பது மாநில அரசாங்கம் ஒதுக்காது. மேலும் இதற்கான நிதியை மத்திய அரசாங்கத்திடமிருந்தா மாநில அரசாங்கம் கேட்டு அதை வந்து பெரிய அளவுல அறிமுகப்படுத்தி ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க. சோ அதுக்காக என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, தமிழகத்தினுடைய அரசும் பள்ளி கல்வித்துறையும் மத்திய அரசாங்கத்திடம் ஒரு கோரிக்கை வச்சிருந்திருக்கிறாங்க. இந்த மாதிரி எங்களுடைய மாநிலத்துல நாங்க புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை வந்து அமல்படுத்த போறோம், இதற்கான போதிய நிதியை நீங்க கொடுக்கணும்னு சொல்லிட்டு தமிழக அரசின் சார்பாக கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆனா எதிர்பாராத விதமா மத்திய அரசாங்கம் என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, இந்த புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை அறிமுகப்படுத்தக்கூடாது, இதை வந்து உடனடியா ரத்து செய்யணும், உங்களுக்கு வந்து இந்த திட்டத்தை அமல்படுத்துவதற்கான அதிகாரம் கிடையாது, எனவே உங்களுக்கு வந்து இந்த நிதியை ஒதுக்கீடு செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கம் திட்டவட்டமா தெரிவிக்கவே தமிழகத்தினுடைய அரசாங்கம் என்ன பண்றாங்கன்னா அந்த புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை அப்படியே வந்து நிறுத்தி வைக்கிறாங்க. இந்த செய்தியானது பெருமளவுல யாருக்கிட்டுமே போய் சேராத ஒரு சூழல். அதாவது திமுகவும் அடுத்து என்ன ஸ்டெப் எடுத்தாங்கன்னு தெரியல, அதிமுக எதிர்கட்சியா இருக்கிறாங்க, அவங்களும் இது குறித்து என்ன பேசுறாங்கன்னு தெரியல. ஆனா இந்த விடயமானது பாமகவினுடைய தலைவரான திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு தெரிய வரவே உடனே அவர் என்ன பண்றாரு அப்படின்னாக்க, மாநில அரசுக்கு புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை அமல்படுத்துறதுல என்னென்ன அதிகாரம் இருக்கிறது, அவர்களுக்கு தேவையானது என்ன, இதனால் என்னென்ன பயன் இருக்குது, மத்திய அரசு நிறுத்தி வைப்பது எந்த அளவிற்கு வந்து ஒரு தேவையற்றது என்பது குறித்து ஒரு நீண்ட நெடிய அறிக்கை வந்து வெளியிடுறாங்க. அதுல அவங்க திட்டவட்டமா சொல்றது என்ன அப்படின்னாக்க, இந்த புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை அமல்படுத்துறதுக்கு மத்திய அரசாங்கத்திடம் அனுமதி பெற வேண்டிய அவசியம் கிடையாது, மாநில அரசாங்கமே அவர்களுடைய மாநில கல்வி வளர்ச்சிக்கு ஏற்றவாறு அவங்களே அறிமுகப்படுத்தலாம், அவங்களே அமல்படுத்தலாம், அதை விரிவடை செய்யலாம், அதற்கான போதிய நிதியை அந்தந்த மாநிலங்களுக்கு கொடுக்க வேண்டியது மத்தியினுடைய அரசாங்கத்தின் கட்டாயம், அதற்கான வரையறுகளுமே வரையறுக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லிட்டோம். 573 கோடி ரூபாய் இதற்கு மொத்தமா ஆகும். எந்த 573 கோடியை நீங்க நிறுத்தி வைத்தது மிகப்பெரிய கண்டனத்திற்குரியது. இது தமிழகத்தினுடைய கல்வி வளர்ச்சியை வஞ்சிக்கக்கூடிய செயலா மாறி இருக்குது. எனவே மத்திய அரசாங்கம் உடனடியா 573 கோடியை புதிய கல்விக் கொள்கை திட்டத்திற்கு ஒதுக்க வேண்டும் என்று பாஜகவினுடைய மத்திய அரசினை எதிர்த்து திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்கிறாரு. இந்த செய்தியானது ஊடகத்துல வெளிவந்த பிறகுதான் பிற கட்சியை சார்ந்தவர்கள் தாங்களும் பேச வேண்டும் என்பதற்காக பேசுறாங்க. இந்த சூழல்ல நம்ம ஒரு மிக முக்கியமான கேள்வியை கேட்டே ஆகணும். என்ன அந்த கேள்வினா, சில குறிப்பிட்ட நாட்களுக்கு முன்பா, குறிப்பிட்ட நாட்களுக்கு முன்பான்னு சொல்றதை விட குறிப்பிட்ட வாரங்களுக்கு முன்பா மத்திய அரசினுடைய பட்ஜெட் கூட்டத்தொடர் நடந்தது. இந்த பட்ஜெட் கூட்டத்தொடர்ல தமிழ்நாடுன்ற பேர் வரலன்னு சொல்லிட்டு பலரும் வந்து பல்வேறு விமர்சனங்களை விவாதங்களை முன் வச்சாங்க. அப்ப நிறைய பேர் என்ன பண்ணாங்க அப்படின்னாக்க, மத்தியினுடைய அரசாங்கத்தோட நீங்க தான் கூட்டணியில இருக்கிறீங்க, தமிழ்நாடுனுடைய பேர் வரல, நீங்க எம்பியா இருக்கிறீங்களே, இது குறித்து என்ன கருத்து சொல்றீங்க, நீங்க வந்து பாஜக கூட கூட்டணியில இருக்கிறதுனால அமைதியா போறீங்களா, இது மாநிலத்துக்கு இழுக்கு இல்லையா, மாநிலத்துக்கு அவமானம் இல்லையா, மாநிலத்துக்கு மாநில அரசுக்கு அசிங்கம் இல்லையான்னு சொல்லிட்டு பல்வேறு அடுக்கடுக்கான கேள்விகளை, இன்னும் சொல்ல போனா மதுரை விமான நிலையத்துல பத்திரிகையாளர் எல்லாம் ஒருபடி மேல போய் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. மத்திய அரசாங்கம் நிதி ஒதுக்குறதுல பேர் வராம இருக்குது, மத்திய அரசாங்கம் நிதி ஒதுக்கல, அந்த திட்டத்தை இது பண்ணல, இந்த திட்டத்தை இது பண்ணல, நீங்க பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கிறதுனால அடக்கி வாசிக்கிறீங்களா என்பது போன்ற வார்த்தைகள் எல்லாமே தமிழகத்தினுடைய கேடுகட்ட ஊடகங்கள் கேட்டன. அப்போதும் என்ன சொன்னார் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள், பேரு வரலன்றது ஒரு குற்றம் கிடையாது, மாநிலங்களுக்கு நிறைய நிதி ஒதுக்கீடு எல்லாம் பண்ணிருக்கிறாங்க, அதுல வந்து ஸ்பெசிபிக்கா பேரை குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னாக்கா அதுக்கான போதிய நேரம் கிடையாது, எந்தெந்த விஷயத்துக்காக எது எதுக்காகலாம் நிதி ஒதுக்கி இருக்கிறாங்கன்ட்டு நான் உங்களுக்கு பட்டியல் தரேன், தேவையற்ற வார்த்தைகளை வந்து நீங்க விட வேணாம், நாங்க எந்த கட்சி கூட கூட்டணி வச்சாலும் அந்த கூட்டணி அப்படிங்கிறது தேர்தல் கூட்டணியா மட்டும்தான் இருக்குமே தவிர்த்து அதை தவிர்த்து வேற ஏதேனும் ஒரு ஆதாய கூட்டணியாகவோ மற்றபடி எங்களுக்கு சுயநல கூட்டணியாகவோ இருக்காது. இன்னைக்கு பாஜக அரசு நிதி ஒதுக்கி இருக்கிறாங்க, நான் வரவேற்கிறேன். அவங்க நிதி ஒதுக்கலன்னா தமிழகத்துக்கு எதிராக ஏதாவது செஞ்சாங்கன்னா நிச்சயமா நான் கேள்வி கேட்பேன்னு சொல்லிட்டு சொன்னார். அன்னைக்கு வந்து பெரிய இவங்க மாரி கேள்வி கேட்டாங்களா, இன்னைக்கு என்ன பண்ண போறீங்க? அன்னைக்கு அவர் வந்து அமைதியா இருந்தான்னு சொன்னீங்கல்ல, இன்னைக்கு கேள்வி கேட்டிருக்கிறார். அவர் ஒருத்தர் தான் கேட்டிருக்கிறார், திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மட்டும்தான் கேட்டிருக்கிறார், வேற யாரும் கேட்க கிடையாது. எதிர்கட்சி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்கல, ஆளுங்கட்சியில இருக்கிறவங்க கூட பெருசா அதை பத்தி பேசுறதே தெரியல. எண்ணற்ற தமிழகத்துல பல்வேறு பிற கட்சிகள் இருக்குது, அவர்கள் யாரும் இது குறித்து பேசல. ஆனா இந்த நிதியை ஏன் நீங்க ரத்து செஞ்சீங்க, இப்படி நீங்க செய்யக்கூடாது, மாநில அரசாங்கத்தினுடைய உரிமையை நீங்க வந்து தட்டி கழிப்பது போல இருக்குது, இது தேவையற்றது, இது சர்ச்சைக்குரியது, இது ஒரு மாநிலத்தினுடைய வளர்ச்சியை குன்ற வைக்கக்கூடியதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி தான் பேசிட்டு இருக்குது. அதிலும் குறிப்பிட்ட தலைவர் அவர்கள் பேசிட்டு இருக்கிறார். இப்ப ஏதாவது ஒரு ஊடகம் வந்து சொல்லுங்களேன் சார், அவர்கிட்ட போயிட்டு சார் சாரி சார், அன்னைக்கு ஏதோ நாங்க தெரியாம கேட்டுட்டோம், இதோ இப்ப நீங்க தான் சார் பேசியிருக்கிறீங்க, வேற யாரும் பேசல சார், எவனா கேட்பீங்களா? கேட்க மாட்டீங்க. புரிஞ்சிக்கணும், யார் கூட கூட்டணியில் இருந்தாலும் எந்தெந்த தேவையோ எந்தெந்த விடயமோ அது சரியாக இருந்தால் ஆதரிப்போம், அது தவறாக இருந்தால் எதிர்ப்போம், கண்டனத்தை தெரிவிப்போம். இதுதான் பாட்டாளி மக்கள் கட்சி. பிற கட்சிகள் போன்று அடக்கி வாசிக்க வேண்டிய அவசியம் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு கிடையாது. அறவே எது நடந்தாலும், என்ன நிகழ்ந்தாலும், அது யாராக இருந்தாலும், எந்த கூட்டணியா இருந்தாலும், நாங்க எங்களுக்கான உரிமை பறிபோகின்ற போது, இந்த தமிழகத்திற்கான உரிமை பறிபோகின்ற போது நிச்சயம் கேள்வி எழுப்போம், குரல் கொடுப்போம், கண்டனத்தை பதிய வைப்போம். இதுதான் நிதர்சனமான உண்மை. இது என்னன்னா தெரியுமா? இங்க இருக்கக்கூடிய பாதி கட்சிக்காரங்களுக்கு புதிய கல்வி கொள்கை திட்டம்னா என்னன்னா தெரியுமா? தெரியாது. அதெல்லாம் பெயரளவுக்கு அரசியல் செய்யக்கூடியவர்கள். ஆனா நீண்ட அறிக்கை வெளியிடுறார், மத்திய அரசாங்கத்திற்கே விளக்குற மாதிரி. இதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியாதா ஊடகங்களுக்கு? அன்னைக்கு அப்படியே தூக்கிட்டு வந்தீங்களா மைக்க? அன்னைக்கு நிறைய அரசியல் கட்சிக்காரன் பேசுனாங்களே, இன்னைக்கு இதுதான் உங்களுடைய அரசியல். ஆனால் பாமகவினுடைய அரசியல் முழுமையாக வேறு. இது மக்களுக்கான அரசியல் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.